வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதத்திலே சூரியன் உங்களை ஏழாம் இடத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு காட்சி மாறப்போகிறது. அஷ்டமத்துக்கு செல்ல போகிறார் நவம்பர் பதினேழுக்கு அப்புறம். ஏழாம் இடத்துலேருந்து பார்த்து கொண்டிருந்தாலே பலவிதமான அலைச்சல்கள், பிரயாணங்கள் அப்படின்னு இருந்தது. இப்போ அஷ்டமத்துக்கு போனாக்க சார் ஏதாவது ஒன்று எட்டாம் இடம் பயம் இல்லைங்களா அப்படின்னா, உடலுடைய பாதைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, உடல் வலி, முதுகு வலி போன்றவைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதும், தந்தை வழியிலே சில வார்த்தைகளால் சிக்கல்கள் வருவதற்கும், சொத்துக்களில் தந்தை வழி சொத்துக்கள் வருவதிலே சில சிக்கல் வருவதும் வாய்ப்பு உண்டு. இந்த எட்டாம் இடத்துக்கு செல்லக்கூடிய விருச்சிக ராசியிலே செல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ரிஷபராசியை பார்க்க போகிறார். அது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். ஆனால் சூரியனுடைய பார்வை குடும்பத்தின் மேலே விழுவதனாலே கொஞ்சம் குடும்பத்தை அனுசரித்து செல்வது நல்லது. அவங்கள குழந்தைகளும் சரியும் கணவன் மனைவிகளுக்குள்ளே ஒற்றுமையாக இருப்பது நல்லது. தேவையற்ற தடித்த வார்த்தைகள் இது வந்து கொஞ்சம் பிரிவினை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. மனசளவில் கொஞ்சம் சோர்வு இருக்கும். ஏன்னா முதுகு வலி அந்த மாதிரி வலியெல்லாம் இருந்தால் கொஞ்சம் சோர்வு இருக்கும் இல்லையா. ஆனாலும் நீங்கள் எதிர்பார்க்குற உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த சூரியன் கொடுத்துருவார். ரெண்டாம் இடத்துல பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு அந்த விஷயம் கிடைச்சிரும். பலதரப்பட்ட சிந்தனைகள் மனதிலே ஒரு குழப்பமான சூழ்நிலையாக மாறுவதற்கு வாய்ப்புண்டு. முடிந்த வரைக்கும் உங்கள் சகோதரர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. அவங்க ரிலேட்டடான நிறைய அலைச்சல்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இந்த விருச்சிகம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளார போகிறார் நவம்பரில் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அப்படிங்கிறது தெரிகிறது. குரு நவம்பர் பன்னெண்டாம் தேதி உங்கள் ராசியின் நாலாம் இடத்துலேருந்து வக்கரகதி அடைகிறார். அப்போ மூன்றாம் இடத்தை பார்க்க போகிறார் ஆரம்பித்து. அப்போது கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ப்ரிடாமினெட்லி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவர் தர்ம அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். கர்மாதிபதி சனி பகவானை தன் பார்வையால் பார்க்க போகிறார். மீன ராசியில் அவர் இருக்கிறார் வக்கரகதியில். இப்போது இந்த வக்கரம் பெற்றவர் அந்த வக்கரத்தை பார்க்க போகிறார். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்கரத்திலேருந்து வெளிவிடுவார். அது வரைக்கும் இந்த பார்வை பலம் எப்படி இருக்கும்னா, தன்னுடைய பார்வையை அவர் மேலே செலுத்துகிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். கர்மம் அப்படிங்கிற விஷயம்னா வேலைகள் அப்படின்னு அர்த்தம். அப்போ வேலையில் நிறைய அலைச்சல்கள், புதிய மாற்றங்களை எண்ணி உங்களுடைய காரியங்கள் எல்லாம் நடக்கிறதுல சில தாமதங்கள் இதெல்லாம் வரும். சனி நிதானமான கிரகம். அவர் பதினொன்றாம் இடத்தை பார்த்துட்ருக்கிறார், லாபத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். தொழில் நடிப்பிலே லாபம் உண்டாகும். சுக்கிர பகவான் துளாராசியில உள்ள வருவார் மூணாம் தேதி அன்னைக்கு. இப்போ வந்து மாதம் ஆரம்பிக்கும் போது அவர் கன்னிராசியில் இருப்பார். அவர் கன்னிராசியில் இருக்கும்போது புதனுடன் பரிவர்த்தனை யோகம் பெற்று கொண்டிருப்பார். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் நிறைய பண வரவுகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் கொடுப்பார். இவர் ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு உள்ளே வருவார். இந்த ஏழாம் இடத்துக்குள்ளே வந்த உடனே கலத்தரத்தின் உடம்புள்ள கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வைப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு தெரிகிறது. அப்போது ரிணரோக சத்ரு அப்படிங்கிற விஷயத்தில் இருந்த இடம் கன்னிராசி. அங்கிட்டிருந்து நமக்கு துளாராசிக்குள்ளே வரும்போது இந்த காலகட்டங்கள் நவம்பர் மூணாம் தேதிக்கு அப்புறம் நடக்கக்கூடியது. இதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நவம்பர் ஒன்பதாம் தேதி புக புத பகவான் வக்கரகதியை எடுக்கிறார். வக்கரகதியில் எடுக்கிறதுனால அஷ்டமத்தில் வக்கரகதி, அவர் ஏழாம் இடத்தை தொடப்போகிறார். அப்போது உங்களுடைய குடும்பத்தில் நல்ல சுபமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக சுகம் அப்படிங்கிற ஐடியாஸ் மைண்ட்ஸில் நிறைய வந்துடும். எட்டில் செவ்வாய் ஆட்சியில் உட்கார்ந்துருப்பார். செவ்வாய் ஆட்சியில் உட்கார்ந்த இந்த நவம்பர் மாதம் அது புதனோடு சேர்ந்திருக்கார், சூரியனோடு சேர்ந்துப்பார். நவம்பர் பத்தொம்போதாம் தேதி சந்திரனும் சேர்ந்துப்பார். இப்படி ஒரு கூட்டு, நாலு கிரக கூட்டு அப்படின்னு சொல்லுவோம். இப்படி இவங்க எல்லாரும் ஒருமுகமாக சேர்ந்து நிற்கக்கூடிய காலகட்டங்களிலே அந்த பத்தொம்போது இருபது இருபத்தொன்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரோடு இருக்க வேண்டியது உங்கள் கடமை. அன்றைய நாள் டெஃபினட்டாக அமாவாசையினால் திதி தர்ப்பணங்கள்லாம் செய்வதும் தான தர்மங்களை செய்வதும் கொஞ்சம் is out பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கஷ்டங்களையும் கடனையும் குறைப்பதற்கு நவம்பர் எட்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தி இருக்கிறது. அன்றைய நாளிலே விநாயகர் வழிபாடு, முக்கியமாக சாயங்கால வேளையில் அருகம்புல்லை வாங்கி போய் பிள்ளையாருக்கு வச்சு கொடுத்துவிட்டு அவர்கிட்ட ஒரு பதினோரு தோப்பு கர்ணத்தை போட்டுவிட்டு நல்ல அகல் விளக்கு, நெய் அகல் விளக்கை ஏற்றி தீபம் போட்டு வேண்டி கொண்டு வாருங்கள். உங்களுடைய கஷ்டங்களும் அந்த கவலைகளும் தீர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது சந்திரனை அடிப்படை வைத்து தினப்பலன்கள் சொல்வதும், சூரியன் மற்ற கிரகங்கள் எல்லாம் மூமெண்ட் ஆகிறதை வைத்துக்கொண்டு மாத பலன்கள் வருட பலன்கள் சொல்வதும் வழக்கம். இது எல்லாமே தனிப்பட்ட முறையிலே ஒரு ஒரு ஜாதகருக்கும் பொருந்துமா அப்படின்னா, ஒரு ஒரு தனிப்பட்ட முறையை பார்க்கும்போது அவருடைய லக்னங்கள், பார்வை பலங்கள் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதுவும் லக்னம் எங்கே உட்காருதோ அதை பேஸ் பண்ணி தான் ஒன்றாம் பாவம் இரண்டாம் பாவம்னு எடுப்போம். அதனாலே தனிப்பட்ட முறையிலே இருப்பவர்கள் தன் கேள்விகளை தனிப்பட்ட முறையிலே கேட்டுக்கொள்வது நல்லது. நீங்கள் பார்ப்பதெல்லாம் பொது பலன்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நவம்பர் மாதத்திலே முக்கியமான நிகழ்வுகளிலே பார்க்கும்போது குரு பகவான் தர்ம கர்மாதி தர்மாதிபதி, இவர் கர்மாதிபதியான சனி பகவானை தன்னுடைய பார்வையால் பார்க்க போகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நிகழ்வு. இப்போ தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த நவம்பர் கொடுக்கும். அப்போ நிறைய விஷயங்களிலே புதிய மாற்றங்களை எதிர்நோக்கலாம். ஒன்றுக்கு ஒன்று டகபாராக நிற்கும். நிறைய நேச்சுரல் கலாமிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியதெல்லாம் இந்த குரு சனி இவர்களுடைய தொடர்புகள் ஏற்படுத்தும். கூடுதலாக பார்க்கும்போது எந்த இடத்துல நமக்கு ரெண்டு பக்கமே கடல் அப்படிங்கிற தண்ணி இருக்குது, கடகத்துலேயும் நீர் மீனத்துலேயும் நீர், இந்த ரெண்டு தண்ணி அப்படிங்கிற இடத்துல இந்த கிரகங்களின் பார்வை இருப்பதனாலே கூட்டமாக கடல் பக்கமோ இல்லை தண்ணி பக்கமோ இருப்பவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற நோட்டேஷனும் இதில் வச்சுக்கணும். அதனால் கொஞ்சம் இந்த மாதத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் அனுபவபூர்வமாக சில விஷயங்களையும் பார்த்து செயல்படுவது நல்லதுங்கிறத இந்த நவம்பர் எடுத்துக்கொள்வதனால ஒரு ஒரு ராசிக்கும் அந்த எச்சரிக்கை எப்படி இருக்குன்னு நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், தெளிவாகும். வாழ்க வளத்துடன்.